ரொம்ப மகிழ்ச்சி. படம் ரிலீஸ் ஆகி வெள்ளி, சனி, ஞாயிறு, இன்னைக்கு மூணாவது நாள். என்னதான் நம்ம வந்து இந்த படத்துக்கு விளம்பரங்கள் வந்து சினிமாவில் இன்னைக்கு ரொம்ப வருஷமாக பெரிய பெரிய படங்கள் எடுத்த இரநூறு கோடி முந்நூறு கோடிக்கு படம் எடுத்தவங்கெல்லாம் பண்ணுற ப்ரொமோஷனை விட ரொம்ப நிறையவே ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். எல்லா விதத்துலேயும் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நீங்கள் இங்கே பேசும்போது இந்த படத்தை பற்றி இது எப்படின்னா, ஒரு நல்லா தெளிவாக இருக்கிற ஒரு குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்டு கலக்கி விட்டுருவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த படம். இப்போ சார் எடுத்திருக்க படம் வந்து இங்கே பேசும்போதே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்வையில் இந்த படத்தை வேறு மாதிரி பார்க்குறாங்க. நான் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். அறம்னு ஒரு போர்ட்டல் நினைக்கிறேன், அவங்க எழுதியிருந்தாங்க. அவங்க எழுதியிருந்த விதம் இந்த படத்தை வேறு மாதிரி இருந்தது. எனக்கு அந்த அது மட்டும் ஒரு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிறைய பேர் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த அந்த எழுத்தாளர் அவங்க எழுதுனதை. நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஒருத்தர் ஃபோனே பண்ணிட்டார். சிவ இளங்கோன்னு சட்ட பஞ்சாயத்து இயக்கம்னு வச்சுருக்காங்க. ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு, இது மாதிரி இவர் இந்த மாதிரி எந்த படத்துக்கும் எழுத மாட்டார், ஆனால் நம்ம கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு எழுதியிருக்காரு, உங்களுக்கு பழக்கமான்னு கேட்டார். இல்லை எனக்கு தெரியாது, ஆனால் நிறைய இன்னைக்கு இந்த மெசேஜ் வந்து நிறைய பேர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க பார்வையில் கோழிப்பண்ணை செல்லத்துரையை வேறு மாதிரி பார்க்குறாங்க. இங்கே பேசினவங்களே சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்த்தாங்க. ஆனால் எனக்கிட்ட இந்த படத்தை கதையாக சீனு சார் சொல்லும்போது, முதல் படமாக பையனை ஹீரோவாக லான்ச் பண்ணுறதுக்கு இதை சரியாக இருக்கும்னு நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ஃபஸ்ட்டு நம்பினோம். இது கமர்ஷியலாக பெரிய சக்ஸஸ் ஆகுது வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை முழுமையாக இருந்தது. இதுக்கு பல வழிகளில் இந்த படத்தை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எங்கே நடக்கும்னா, இப்போ இங்கே நீங்கள் இந்த படத்தை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குன்றவங்க வெளியில் சொல்லணும். சில பேருக்கு பிடிக்காமையும் போகலாம். சில பேருக்கு வந்து இந்த படம் பிடிக்கா பிடிக்காம போகிறவங்க வெளியில் சொல்கிறாங்க, பிடிச்சவங்க எங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறாங்க.
புரியுது புரியுதுங்களா நான் சொல்கிறது? படம் இந்த படம் எனக்கு பிடிக்கலன்றவங்க நிறைய பேர்கிட்ட சொல்கிறாங்க, கிரிஞ்சுன்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? அண்ணன் தங்கை இப்போ இப்போ வந்து இந்த கடைசியாக அந்த கேரக்டர், அதாவது ஹீரோவாக நடிச்சிருக்க செல்லத்துரை வந்து தன்னோட அப்பாவுக்கு கிட்னி கொடுக்கல, தான் வந்து தானும் தன் தங்கச்சியும் சின்ன பிள்ளையில நின் ரோட்டில் நின்ன மாதிரி இந்த பொண்ணு நின்றக்கூடாதுன்றதுக்கு தான் அது ஒரு சீனில் அழகாக சொல்லிட்டார். ஒன்றுமே விவரிக்கவே இல்லை. தங்கச்சியை கூப்பிட்றாரு, உன் தங்கச்சின்னு சொல்கிறாரு, அவ்வளோதான். ரைட்டா? இதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லைன்னா படத்தை வந்து அவ்வளோ ஆழமாக பார்க்கலன்னு அர்த்தம், அவ்வளோதான். முழுமையாக இந்த படத்தை நிறைய கவனித்து பார்த்தா இதுக்குள்ளே நிறைய வாழ்வியல் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை ப கதை கேட்டுட்டோம், படத்தை எடுத்து முடிச்சாச்சு. ஒரு பேட்டி பார்க்குறோம், சாரோட பேட்டி. அதில் வந்து இந்த வாழ்க்கைன்றது வளர்ச்சியை நோக்கி போகிறது கிடையாது, முடிவை நோக்கி போகிறது. அப்போது என்னோட சின்ன பையன் சொல்கிறாரு, இதை வந்து படத்தில் சார் வந்து சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது, சார் இல்லை நான் சொல்ல மாட்டேன் அதுக்கு சொன்னாங்க. அப்புறமா அதை படமே அதுதான். இந்த இந்த படம் இந்த இந்த வாழ்க்கைன்றது வளர்ந்துக்கிட்டே போகிறது கிடையாது, முடிவை நோக்கி போகிறது அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் இருந்துச்சுன்னா இந்த போட்டி பொறாமை, இந்த படத்துலேயே வந்து இந்த படம் ஜெயிச்சிடக்கூடாது, நடந்துடக்கூடாது, இதுக்கு பல க என்னென்னா நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ரைட்டா? ஒருத்தர் வளர்றதுல ஒரு பத்து பேர் சந்தோஷப்படுறாங்கன்னா வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்கு இருபத்தஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. இது நிறைய இடத்துல நடக்குது. அது சினிமாவில் ரொம்ப மோசமாகவே இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு படம் எடுத்திருக்கேன். தியாகராஜன் சார் வந்து இந்த விழாவுக்கான செலக ப செலவு பண்ணுறார். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். எனக்கு வந்து நண்பர் உதயசான்றோன்னு நேற்று பேசும்போது இன்னைக்கு மீட் பண்ணுன்ற, இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து அவரை கூப்பிடல, ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து என்னோடது கிடையாது, என்னைய கூப்பிட்ருக்காங்க, நான் வந்திருக்கேன். கரெக்டு தானே? ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறாரு தியாகராஜன் சார், உதயசான்றோனுக்கு பேசி கூப்பிடுறாரு. நான் சொல்லலை அவர்கிட்ட, உதயசான்றோன் இங்கே உள்ள யாரையும் கூப்பிட சொல்லி சொல்லலை. அப்போ உதயசான்றோன் என்ன சொல்கிறார் அவர்கிட்ட, அண்ணன் என்னைய கூப்பிடலையே அப்படின்னு. எங்க அண்ணனையே நான் தாங்க கூப்பிட்ருக்கேன்.
புரியுதுங்களா? இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிட்றது கரெக்ட் கிடையாது. டைரக்டரை நான் கூப்பிடல, என்னையே பாஸ்கர் கூப்பிட்ருக்காரு, தியாகராஜன் சார் கூப்பிட்ருக்காரு, அது மாதிரி கூப் சாரை கூப்பிட்ருக்காங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி இங்கே உள்ள இந்த உளவியலையும் இந்த வாழ்வியலையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு போட்டி பொறாமை இல்லாமல் விட்டு கொடுக்கும் தன்மையோட அன்போடு வாழணும்னு ஒரு அற்புதமான படத்தை எடுத்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இங்கே சொன்னதை உறக்க வெளியில் சொல்லுங்கள். நன்றி.